வணக்கம், நான் போஸ் பாண்டியன் பேசுகிறேன். தி பாரத் டைகர் என்டர்டெயின்மெண்ட் மூலமாக, இந்த கம்பெனி மூலமாக சாப்பர் ஜாய் ரைடு வந்து நம்ம திருநெல்வேலி மண்ணில் நடத்தணுங்கிறது ரொம்ப நாள் நமக்கு ஒரு கனவு. அது விஷயமா ஒரு 2 மாதம் 1.5 மாதத்துக்கு முன்னாடியே மாவட்ட ஆட்சியாளர் திரு சுகுமார் சாரை வந்து நான் வந்து கன்சல்ட் பண்ணியிருந்தேன். இப்படி ஒரு விஷயம் நடத்தலாம்னு நினைக்கிறேன் சார், இதை பண்ணலாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முதல்ல இதுக்கு அத்தாரிட்டி வந்து கலெக்டர் சார் தான். ஸோ அதை அவங்கக்கிட்ட கேட்காம எதுவும் பண்ண முடியாத ஒரு அதிகப்படியாக எக்ஸ்பென்சிவான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ஆன இது ஒரு விஷயம். அப்படி கேட்கும் போது சார் வந்து டூரிசம் போர்டு நம்ம ஊரில் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது, உங்களை மாரி ஆட்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறதை நான் எப்படி வேண்டாம்னு சொல்லுவேன்னு சொல்லி இந்த விஷயத்துக்கு முழு ஆதரவு கொடுத்து சார் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களோட நேர்காட்டின் விதமாக இப்போ இவ்வளோ தூரம் நம்ம இன்னைக்கு ஜாய் ரைடு வெற்றிகரமாக ஒரு 3வது நாளாக நடந்துகிட்டு இருக்கு. மேற்கொண்டும் இந்த விஷயத்துக்கு மக்கள், பொதுமக்கள் ரொம்ப ஆதரவு தரணும். ஏன்னா இதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு மாவட்ட நிர்வாகத்தை நம்ம கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கோம். விமானத்துக்கும் ஹெலிகாப்டருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு மாதத்திற்கு 2லேருந்து ஒரு 3 முறை, 4 முறை, 5 முறையெல்லாம் விமானத்தில் பயணிக்கிறவங்க கூட இந்த ஹெலிகாப்டரில் வந்து பயணிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஹெலிகாப்டருங்கிறது ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஒரு நபர் தனிநபர் பயணிக்குன்னா ஒரு 3.5 லட்சம், 5 லட்சம் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஏர்போர்ட் போனீங்கன்னா அதில் 100 ஃப்ளைட்டு கூட நிற்கும். ஆனால் ஹெலிகாப்டர் நம்ம அங்கே பார்க்க முடியாது. அந்த ஹெலிகாப்டரை நம்ம திருநெல்வேலி மண்ணுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம மக்களை நம்ம ஊரோட அழகை மேலே டாப் ஆங்கிளில் பார்த்தா எப்படி இருக்குமோ ரசிக்க வைக்கணும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஆசை. அது கம்மியான ப்ரைஸ். நீங்கள் இந்த நம்ம இப்போ போட்டிருக்க தொகை வந்து ரொம்ப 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 ஒரு கம்மியான தொகை. இந்த ஹெலிகாப்டர் வந்து தூரத்துல இருந்து இப்போ பெங்களூரு, திரும்ப மும்பை அந்த சைட்ல இருந்து நமக்கு வருது. அது அப் அண்ட் டவுன் சார்ஜே வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில இருக்கிறது மித்த இடத்துங்கள வேற, நம்ம கன்னியாகுமரி பக்கத்துல இருக்கோம். இவ்வளோ தூரம் வந்துட்டு போறதே நமக்கு பெரிய ஒரு தொகை. இருந்தாலும் மக்கள் இப்போ நேற்று கொஞ்சம் கம்மியாக இருந்து வாக்கிங் இன்னைக்கு காலையிலேருந்து நல்லா பிஸியாக போகுது. இப்போ 2-3 நாள் இப்போ குவார்டர்லி எக்ஸாம் லீவு நமக்கு போயிட்டு இருக்கு. இதில் சில்ட்ரன்ஸ் நேற்று வந்து பார்க்கறதுக்காக ஸ்கூல்ல இருந்தெல்லாம் குழந்தைங்க வந்திருந்தாங்க. அவங்களெல்லாம் அழைச்சிட்டு போய் ஹெலிகாப்டர் கிட்ட விட்டு எல்லாருக்கும் பார்க்கறதுக்கெல்லாம் நம்ம டைமிங் கொடுத்தோம். வெளியே இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க. மிஷின் ஆஃப்ல இருக்கிற நேரம், நம்ம ரைடு முடிஞ்ச மிஷின் ஆஃப்ல இருக்கிற நேரம் வந்திருக்கும் போது நேற்று 2-3 ஸ்கூல்ல இருந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாம் வந்தாங்க. இது சில்ட்ரன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு. இதை பார்த்து ஒரு நிறைய பேர் பைலட் ஆகணும், ஹெலிகாப்டர் ஓட்டுற நம்ம பைலட்டாகவும் வரணும் அப்படிங்கிறதும் என்னோட ஒரு ஆசை. இதேமாரி விஷயம் அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு நம்ம சுற்றுலாத்துறையோட சேர்ந்து பண்ணுறோம். முக்கியமாக தமிழ்நாடு சுற்றுலாத்துறையோட சேர்ந்து பண்ணுறோம். அதுக்கு சென்னை டைரக்டர் சார் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, மாவட்ட நிர்வாக கமிஷனர் சார் எல்லாருமே, மாவட்ட நிர்வாகம் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இது வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சுது அப்படின்னா இதேமாரி தமிழ்நாடு முழுவதும் டூரிசம் போர்டோட சேர்ந்து ஜாய் ரைடு நடத்த இருக்கிறோம் அப்படிங்கிறத நான் மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன்.
இங்க மக்கள் மத்தியில் வரவேற்பு எப்படி இருக்கு? அது முதல்ல
சார் ஃபர்ஸ்ட் இப்போ இன்னைக்கு 20 இன்னையிலிருந்து தான் குவார்டர்லி எக்ஸாம் நேற்று முடிஞ்சிருக்கு. இன்னையிலேருந்து தான் லீவு. அதனால இன்னைக்கு வாக்கிங் கூட இருக்கு. நாங்கள் 2 டேஸ்க்கு முன்னாடி வச்சிருந்தோம். 2 நாள் கொஞ்சம் மீடியமாக தான் இருந்துச்சு. பொதுவாகவே எங்கே ஜாய் ரைடு நடத்தினாலும் அந்த பப்ளிசிட்டி ஆகணும், மக்களுக்கு ஹெலிகாப்டர் வந்துட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம். திருநெல்வேலிக்கு இது ஃபர்ஸ்ட் தடவை இல்லையா, அதனால என்னதான் விளம்பரம் பண்ணாலும் கண்ணு முன்னாடி காட்டி அது ஃப்ளை பண்ணும் போது தான் வந்துட்டு உண்மைதான் பறக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து இன்னைக்கு வாக்கிங்ஸ் கொஞ்சம் கூட இருக்கு சார். இதே மாதிரி ஒரு 1 வீக்குக்கு மேலே போனால் நல்லா இருக்கும். ஆனால் நான் வந்து 30ஆம் தேதி வரை தான் நம்ம வந்து அனுமதி வாங்கியிருக்கோம். இது நல்லா போச்சுன்னா நிர்வாகத்திட்ட கலந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. பார்க்கலாம் சார் அதை பற்றி.
செல்வகுமார் குழந்தைகளுக்கு டிக்கெட் உண்டா? யாராருக்கு டிக்கெட்?
2 வயசுக்கு மேல இருக்கிறவங்க.
ரெண்டு குழந்தைங்களுக்கு டிக்கெட் கிடையாது சார். 2 வயசுக்கு கீழே இருக்கவங்களுக்கு வந்து நம்ம டிக்கெட் சார்ஜ் பண்றது இல்ல. மடியில வச்சுக்கிற ஒரு கனம், ஹைட் வெயிட் இருக்கணும். முதல்ல வந்து ஒரு ட்ரிப்புக்கு 400 கிலோ எடை உள்ளவங்க தான் உள்ள ஏற்றணும். மெஷர்மெண்ட் பார்ப்பாங்க. நீங்க வந்தது உங்களை வெயிட் செக் பண்ணுவாங்க, பேர் பார்ப்பாங்க, எல்லாம் மென்ஷன் பண்ற இருக்குன்னா 400 கிலோ வெயிட், அதை பேலன்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஏத்துறது. அப்போ அந்த குழந்தையோட வெயிட்டு ஒரு நபரை உள்ள கைக்குள்ள வச்சுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 2 வயசுக்குள்ள இருக்கிற ஃப்ரீ தான், அது சார்ஜ் பண்றது இல்ல.
இது வரைக்கும் எத்தனை பேர் பயணம் பண்ணியிருப்பாங்க? இன்னும் எவ்வளவு பேர் பயணம் எதிர்பார்க்குறீங்க?
இது வரைக்கும் பயணம் பண்ணி இருக்கிறது நேற்று 60 நபர், முந்தா நேரத்தும் அதே மாதிரி 60 நபர், அப்படி கம்மியா. ஒரு நாளைக்கு 50ல இருந்து 60 ட்ரிப்பு பயணம் பண்ணலாம். 300 நபர், 60 ட்ரிப்பு, 50 ட்ரிப்பு, 300 350 நபர் வரைக்கும் 9 மணிக்கு ஆரம்பிச்சோம்னா ஈவினிங் 6 மணி வரைக்கும் சன்செட் ஆகுற வரைக்கும் நம்ம பயணிக்கலாம்.
பயண நேரம் எவ்வளவு நேரம்?
அந்த இப்போ பயண நேரம் வந்து 6 to 8 minutes on the air. மொத்தம் 30 கிலோமீட்டர் திருநெல்வேலி எட்ஜி மாநகரம் ஃபுல்லா கவர் பண்ற மாதிரி இருக்கு சார்.
எதிர்பார்க்குறீங்க?
என்ன சார்?
எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
இன்னும் நாட்கள் வந்து எனக்கு முழுமையா 28ஆம் தேதி வரைக்கும் தான் நமக்கு 29 வரைக்கும் நம்ம நடத்தலாம். பொதுவா ஹெலிகாப்டரோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னா 7 நாள் கண்டினியூஸா ஃபிளை பண்ணலாம். அதுக்கு அடுத்து 8வது நாள் வந்து கேப்டன் நம்ம பைலட்டுக்கு வந்து நம்ம ரெஸ்ட் கொடுக்கணும். அன்னைக்கு ஃபிளை பண்ண முடியாது. இப்ப நம்ம எடுத்துட்டு வந்தது 24க்கு வந்துச்சு, 25 ரைடு தொடங்கணும். இப்ப 29ஓட எனக்கு 7 நாள் ஆயிடுச்சு. அந்த ஒரு நாள் 30வது நாள் நான் ரைடு போனோம்னா கொஞ்சம் எனக்கு நல்லா இருக்கும். ஆனா அந்த 30வது நாள் எனக்கு 8வது நாள் ரெஸ்ட்ல போகுது. நான் அனுமதி வாங்கியிருக்கிறது 30ஆம் தேதி வரை வாங்கியிருக்கேன். ஸோ அது கொஞ்சம் கஷ்டமான இருக்கு. நான் பிளான் பண்ண டேட்டை விட ஒரு நாள் குறைவா தான் எனக்கு மாறுது. நல்லா பிஸியா இதே மாதிரி போச்சுன்னா கலெக்டர் சார்ட்ட பேசி எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஒரு 3 நாள் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். போட்டோ ஷூட்டுக்கு அவ்வளோ வராங்க, பெரிய பெரிய விஐபி எல்லாம் போட்டோ ஷூட் பண்றதுக்கு வராங்க. லாங்ல இருந்து என்கொயரி வருது. இப்ப இதெல்லாம் பக்கா பிளான் பண்ணி ஒரு 10 நாள்லாம் பண்ணணும்னு வைங்களேன், மொத்த கூட்டமும் வரும். திருநெல்வேலியில வந்து டூரிசம் போர்டு நம்ம டெவலப் பண்ணணும்னா கொஞ்சம் இந்த அனுமதி வாங்குற விஷயம் வந்து கொஞ்சம் நீளமான ப்ராசஸா இருக்கு. ஆனா கஷ்டப்பட்டு எனக்கு எல்லாமே வாங்கி கொடுத்து கலெக்டர் சார் வாங்கி கொடுத்துட்டாங்க அவங்களோட கீழே. இருந்தாலும் பிற மாவட்டங்கள்ல பண்ணும் போதும் இதை ரெஃபரன்ஸா வச்சு அனுமதியான டியூரேஷன் டைமிங் இதெல்லாம் கொஞ்சம் ஷார்ட் பீரியடா ஆக்கி பண்ணி கொடுத்தா எல்லா ஊர்லயும் சர்வசாதாரணமா ஹெலிகாப்டர் பறக்கிறத எல்லா மக்களும் ரசிப்பாங்க. இப்ப நேற்று வந்து ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்க நிறைய வேடிக்கை பார்த்தா கூப்பிட்டு வந்தேன்னு சொன்னேன். அப்ப அவங்கள வச்சிருக்கும் போது நாங்களும் அவங்களை பேட்டி எடுத்தோம் தனிப்பட்ட விதமா. அதுல ஒரு சின்ன பொண்ணு சொல்லுது, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. எதுக்குமா பெருமையா இருக்கு? யாரும் சொல்லிக் கொடுக்கல. அந்த பொண்ணு சொல்லுது, நம்ம திருநெல்வேலியில நாங்க வானத்துலதான் பார்த்தோம், ஸ்கூலுக்கு போகும்போது 5 ட்ரிப் நாங்க பார்த்தோம் வானத்துல. அப்படி பார்க்கும்போது இப்போ எங்க கிட்ட இருந்து பார்க்கும்போது எங்களுக்கு பெருமையா இருக்கு, ஹெலிகாப்டர் எவ்வளவு பெருசா இருக்கு, பிரம்மாண்டமா இருக்குது. இந்த குழந்தை ரொம்ப எக்ஸைட்டடா சொல்லுது. அப்ப நீங்க என்ன வேலைக்கு போக போறீங்க, ஃபியூச்சர்ல என்ன வேலைக்கு போக போறீங்கன்னு சொன்னேன்.
அந்த பையன் சொல்லுதா, நான் இந்த ஹெலிகாப்டர் ஓட்ட படிக்க போறேன் அப்படின்னா. லைவ் சார், இது யாரும் சொல்லி கொடுக்கல. லைவ்ல நாங்க வீடியோ எடுத்துட்டு வந்தோம். அந்த லைவ்ல இருக்க ஒரு சின்ன பையன் மனசுல ஹெலிகாப்டரை பார்த்ததும் ஹெலிகாப்டர் ஓட்டுற படிப்பு நான் படிக்க போறேன்னு சொல்லும் போதே அதே மிகப்பெரிய வெற்றி. நம்ம காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு பைலட் ஆகணும் தான் ஃபர்ஸ்ட் நம்ம ஆசைப்பட்டோம். எங்க அப்பா வந்து 25 இயர்ஸ்க்கு மேல துபாயில ஒர்க் பண்ணாப்ல. அப்ப திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல எப்படி பார்க்கலாம்னா, இங்க டேக் ஆஃப் லேண்டிங் வந்து ஒரு சைட்ல ஒரு கிளாஸ் தான் இருக்கும். எத்தனை பிளைட் வருது போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாதுகாப்பு நலன்கிறது அதெல்லாம் மறைச்சிட்டாங்க. அப்புறம் எனக்கு சொந்த ஊர் நாங்குநேரி, நாங்குநேரி பெருமாள் கோயில் குளம் வந்து பெருசா இருக்கும், ரன்வே உண்டு. அதுல கேரளால இருந்து இந்த பவர் கிளைடர் வந்து வருஷத்துக்கு ரெண்டு திருப்பி 2 மாசம் கம்ப்ளீட்டா ஃபிளை பண்ணுவாங்க. அதை பார்க்கும்போது இன்னும் ஆர்வம் எனக்கு தூண்டிச்சு, நம்ம போகணும் வரணும், கேப்டன் இது நம்ம பைலட் ஆகணும்னு நினப்பு இருந்துச்சு. அது சில காரணங்கள்லாம் போகாம ஸ்போர்ட்ஸ் மூலமா அப்படியே வெளியே போயிட்டோம். சரி, அது பண்ணலைனாலும் மக்கள் மத்தியில் இந்த மாதிரி அட்வென்ச்சரான ஒரு ட்ரிப் கொடுக்கும். இது மட்டும் இல்ல, இன்னும் தொடர்ச்சியா அட்வென்ச்சர் ட்ரிப், பவர் கிளைடரா இருக்கட்டும், மினி ஜெட் இருக்கு, சிங்கிள் நம்பர் பைலட் கிட்ட ஒரு நபர் உட்கார்ந்து பயணம் பண்ணுவோம், ஏர்கிராஃப்ட் சம்பந்தப்பட்ட இது, அப்புறம் பலூனு, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் கொண்டு வர்றதுக்கு நான் வில்லிங்கா இருக்கேன். மக்கள் அரசு தரப்புல எனக்கு நல்லா உதவி செஞ்சு சப்போர்ட் தான், சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு அனுமதி சான்றிதழ், பாதுகாப்பு, மக்களோட நான் பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நீங்க பாத்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் அதுல தண்ணி லாரி நிக்கிறதா இருக்கட்டும், ஃபயர் இன்ஜினா இருக்கட்டும், ஆம்புலன்ஸ், டிஸ்டன்ஸ், மக்கள் இவ்வளவு தூரத்துல இவ்வளவு தள்ளி பிரைவேட் கேட் நம்ம போட்டிருக்கோம். கழிவரெல்லாம் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். மக்களோட பாதுகாப்பு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். அந்த மாதிரி அடுத்து அடுத்து பண்றதுக்கு வில்லிங்கா இருக்கும் சார். தமிழ்நாடு முழுக்கவும் நம்ம பண்றதுக்கு வில்லிங்கா இருக்கும்.
நெல்லை ஏன் சூஸ் பண்ணீங்க? முதல்ல நெல்லை சூஸ் பண்ணீங்க எதனால?
நெல்லை சூஸ் பண்ணி நம்ம நெல்லை திருநெல்வேலிக்கார நம்ம முதல்ல நம்ம திருநெல்வேலி மண்ணில இருந்து ஆரம்பிப்போம். இப்ப வந்து நான் ஃபிளையிங் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க லெவலுக்கு இப்போ நம்ம எல்லாமே பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ள விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஹெலிகாப்டர் ஹெலி போர்ட்டு சொல்ல மாதிரி, நீங்க ஏர்போர்ட் சொல்ல மாதிரி ஹெலிபோர்ட்னு சொல்லுவாங்க. அந்த போர்ட் ரெடி பண்ணா நம்ம தனியா ஒரு ஹெலிகாப்டர் வாங்கி வச்சு ஃபிளையிங் ஸ்கூல் நம்ம ரெடி பண்றது அது நீளமான ப்ராசஸ். அதெல்லாம் நீங்க வந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு இப்போ ஒரு 50 இடம் இங்க போயிட்டு இருக்கா. சர்வசாதாரணமா காலைல 6 மணில இருந்து மாலை 6 மணி வரைக்கும் ஹெலிகாப்டர் திருநெல்வேலி மாநகரில் சுத்திக்கிட்டே இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த காலேஜ் இங்க நம்மகிட்ட இருக்கு, எல்லா மாநிலத்திலும் வருவாங்க. ஒரு விஷயம் முக்கியமா பாத்துக்கணும், நமக்கு பைலட்டு தமிழ்நாட்டுல ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இப்ப நீங்க பத்திரிகையாளர் உங்களுக்கு எல்லாம் தெரியும், வட மாநிலத்தில இருந்தும் வெளியே இருந்தும் நம்ம பைலட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மி பைலட். ஹெலிகாப்டர் ஓட்டுற பைலட், ஹெலி பைலட் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ அதுக்குள்ள அந்த ஸ்கூல் தொடங்கும் போது தமிழ்நாட்டுல முதல்ல முன்னுரிமை கொடுப்போம். நம்ம எல்லாரும் ஓட்டுறதுக்கு ட்ரைனிங் எல்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து வானத்துல அட்வென்ச்சர் பண்ற நிறைய விஷயங்களை திருநெல்வேலியில தான் இனிமே என்ன பண்ணாலும் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தமிழகம் முழுக்க. Thank you, thank you, நன்றி.
நம்ம திருநெல்வேலியில் வந்து ஹெலிகாப்டர் ரைடு வந்து ஏற்படுத்தி கொடுத்த டைகர், பாரத் டைகருக்கு வந்து நன்றி. அப்புறம் இங்கே நாங்கள் வந்து ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கோம். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ஏறுறோம். அதில் ஃபேமிலி, என் பசங்க எல்லாருமே கூப்பிட்டு வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷம் பயணம் அது. கிட்டத்தட்ட எங்கள் வீட்டையும் நான் டவுன்லலாம் சுற்றி பார்த்தா ஒரு அனுபவம்லாம் பெரிய அனுபவம், நல்ல அனுபவம். Thank you.